Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. நம்பர் பிளேட்டு உங்களுக்கு நம்பர் சொல்கிறோம் பாருங்கள். TN 97. மற்ற நம்பரை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். Mahindra 575 DI XP plus black sticker வண்டி. வண்டி 2020 12வது மாதத்து வண்டி. 2021 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரு, ஆரணி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து பார்த்து, ஓட்டி பார்த்து, செக் பண்ணி பார்த்து, ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் 4 டயருமே பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். Original tyre, 45 HP, single clutch. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னா பம்பர் மட்டும்தான் இருக்குது, டாப் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. பெயிண்டிங் எல்லாம் கூட பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து, டிராக்டர், ட்ரைலர், டிப்பர் எது வேணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், வண்டி செட்டாக ரொட்டேட்டரோடு கொடுக்குறாங்க. வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். வண்டியோட மேனுஃபேக்சர் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், 12/2020. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மகேந்திரா XP Plus வண்டியோட ரேட்டு வந்து ரொட்டேட்டரோட சேர்த்து 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ரொட்டேட்டர் வந்து சக்திமான் ரொட்டேட்டர், 36 பிளேடு, கீர் டைப்பு. நீங்கள் ரொட்டேட்டர் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை வண்டியோட செட்டாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி மட்டும் தனியாக ரேட்டு பேசி கூட வாங்கிக்கலாம். ரெண்டுமே சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஹவர்ஸ் கூட நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். 2000 ஹவர்ஸ் வந்துருச்சு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. 2000 ஹவர்ஸ் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், ட்ரையல் பார்க்கலாம். இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி வந்து 2020 12வது மாதம் 21 ரெஜிஸ்டரு, ஆர்னி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஒரே ஒரு ஓனர் தான். Mahindra 575 DI XP plus, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் மட்டும்தான் இருக்குது. டாப் இல்லை, ஊக்கு இல்லை. வண்டி ரொட்டேட்டரோட செட்டாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் ரொட்டேட்டர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், வண்டி தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அது அதுக்கு தனித்தனி ரேட்டு. வண்டி ரெண்டும் சேர்த்து 4.5 சொல்கிறாங்க. ரொட்டேட்டர் மட்டும் வேணும்னா ஒரு 30,000 கூட எடுத்துக்கலாம். மீதி வண்டிக்கு என்னவோ நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி, ஃபுல் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும் அந்த வண்டிக்கெல்லாம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கரெக்டாக இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். 10,000 20,000 அட்வான்ஸ் போட்டு நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஃபுல் ஃபைனான்ஸுமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பாருங்கள். டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra XP plus black sticker வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.